அதாவது போர் போட்டுட்ருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கேசிங் பைப்பில் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை நடந்துருச்சு. அதாவது கேசிங் பைப் வந்து கல் உடச்சி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு அடி தூரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பைப்பே கேசிங் பைப்பே கிழிச்சிக்கிட்டு போயிடுச்சு. வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோட்டு பகுதியில், அதாவது திருச்செங்கோட்டிலேருந்து எரிமங்கலம் போகிறதுலேருந்து பார்த்திங்கன்னா பெருமாள் மலை கோயில் அமைஞ்சிருக்கு. அந்த பெருமாள் மலைக்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு மனையில் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் வந்து கூப்பிட்டுருந்தாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டு மனையில் வாஸ்துப்படி நீரோட்டம் பார்த்து வண்டியை அரேஞ்ச் பண்ணி போர் போட்டு கொடுத்தோம். அப்படி போர் போடும்போது வந்து இப்போ நடந்த பிரச்சனையை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் பதிவிட்டிருப்போம். அதை வந்து நீங்கள் இன்னும் டீட்டெயிலாக பார்க்கணும் அப்படின்னா யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா தீபக் வாட்டர் டிவைனர் சர்ச் பண்ணி நம்ம யூடியூப் சேனலில் வரும். அந்த சேனலில் உள்ள போய் பாருங்கள். இது சொந்தமாக ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ பதிவிட்டுருப்போம், சரிங்களா? இதை இப்போ தவிர உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்ப்பதில் போரில் மிக சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். அதாவது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மனையில் விவசாய தோட்டத்தில் நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணறு ஓட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? நன்றி, வணக்கம்.